இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல குழந்தைங்கள்லாம் நிறைய மொபைல் அடிக்ஷன் ஆகிட்டு பல்வேறு காணொலிகள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் என்னன்னா இன்னைக்கு பல குழந்தைகளை ஒருங்கிணைச்சு இன்னைக்கு நாடு முழுவதும் கிட்டத்தட்ட பத்து லட்சம் மரங்கள் நடணும் அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் எடுக்கிறீங்க. எப்படி இந்த குழந்தைகளெல்லாம் ஒருங்கிணைச்சிங்க அப்படிங்கிறத சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இன்றைய சூழ்நிலையில வந்து பசங்கள்லாம் வந்து ஃபோனுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஃபோன் தான் இன்றைய உலகமே அப்படின்ற ஒரு ரீதியில் போயிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து இந்த சிஐஓ சில்ட்ரன் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன்ற ஒரு இதை நாங்கள் ஆரம்பித்து நிறைய இடங் நிறைய வட்டங்களில் வந்து இதை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சனிக்கிழமை ஆயிட்டா எங்களுக்கு இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஒழுக்க போதனை வகுப்பு இருக்குது, எங்களுக்கு சிஐஓ கிளாஸ் இருக்குது அப்படின்ற அந்த எண்ணத்தை வந்து நாங்கள் பிள்ளைங்க கிட்ட சொல்லிடுவோம். அந்த பிள்ளைங்களே வந்து கேட்பாங்க, ஏன் எங்களுக்கு இன்னைக்கு கிளாஸ் வைக்கல அப்படின்னு. அப்படின்னு இருக்கும்போது நாங்கள் ஒவ்வொரு விஷயங்களா வந்து எது நல்லது எது கெட்டதுன்ற அந்த பிள்ளைங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுப்போம். பொதுவாக வந்து நாங்களாம் வந்து அந்த கிளாஸை எடுக்க மாட்டோம். குரானோ இல்லை ஹதீஸோ எல்லாம் கிடையாது. அந்த பிள்ளைங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்றதை அந்த பிள்ளைங்க வாயிலாகவே நாங்கள் சொல்ல வைப்போம். இப்போ இன்னைக்கு ஒரு கிளாஸ் நடக்குதுன்னா இன்னைக்கு இந்த கிளாஸ்ல நீங்க இந்த தலைப்புல சொல்லணும், ஃபோன் வந்து அழிவா நல்லதா அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு தலைப்பு கொடுத்தோம்னா பிள்ளைங்க அதில் பேசுவாங்க. அப்போ அந்த பேச்சு இருக்கும்போது என்ன என்ன அப்படின்னு பார்க்க போனாக்கா, ஆன்ட்டி இப்படிலாம் இருக்குதா, ஃபோனில் இந்த மாதிரிலாம் இருக்கா? ஏன்னா நிறைய பிள்ளைங்க வந்து ரீல்ஸ் பார்க்குறாங்க, ஷார்ட்ஸ் பார்க்குறாங்க, இந்த பொம்மை படங்கள் தான் இப்படி பார்க்குறாங்க. அதில் என்னன்னா அவங்களுக்கு என்ன விளையாட்டு அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் போகுது. அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கணும்ன்ட்டு இப்போ போன வருஷத்துல பார்க்க போனேன்னு நாங்கள் ஒரு கண்காட்சி வச்சோம், பிள்ளைங்களுக்காக எல்லாமே சேர்ந்து நடத்துனாங்க. அதுல இதுல அதுல ஒரு பாட்டுன்னு இந்த ஃபோனை பத்தி தான் சொன்னோம். அப்போ அந்த பசங்க சொன்னாங்க, ஃபோன் பார்க்கறதுனால கண்ணில் கோளாறு ஏற்படுது, சிந்தனைகள்லாம் மாறுது, செய்யற செயல்கள்லாம் தவறாக்கப்படுதுன்னு சொல்லும்போது எப்படி நீங்க இது வந்து ஃபோனை பார்க்காதீங்கன்னு சொல்லும்போது அந்த பிள்ளைங்க வந்து சொல்றாங்க, முதல்ல நாங்க எங்களை திருத்திக்கிட்டோம், நாங்க ஒரு வாரம் ஃபோனே பார்க்காம எங்களை நாங்களே திருத்திக்கிட்டு நாங்க இதை வந்து நல்லதுக்கு நாங்க சொல்றோம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த வந்து எங்களுடைய பிள்ளைங்கள் வந்து முன் வைக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக பேசப்பட்டது. ஏன்னா எங்க பிள்ளைங்களுக்கு ஃபோனின் மூலியமாக நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அந்த நல்லதை நீங்க பயன்படுத்துங்க, கெட்டதை வந்து அதுல இருந்து நீங்க விலகிடணும், அது ஒரு நாள் நீங்க பார்க்க கூடாதுன்றதுதான் எங்களுடைய வகுப்புங்கள்ல சிஐஓ வகுப்புங்கள்ல முக்கால்வாசி நாங்க நடத்துறது இதுதான் இல்லைங்களா. அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு அதான அந்த விஷயங்களை வந்து நாங்கள் வந்து சொல்லி கொடுக்கறது கதைகள் மூலியமாகவும் பாட்டுகள் மூலியமாகவும். இப்போ இந்த ஓவியம் வரைகிறது கூட பாருங்க, இயற்கை சூழல் இப்படி இருக்கு, இயற்கை இப்படி தண்ணி இருந்தா நல்ல இடமா இருந்தா இப்படி இருக்குன்றத கூட நாங்கள் வரைய வச்சு அவங்களுக்கு நிறைய போட்டிகள், அவங்க கவனத்தை நாங்கள் வந்து திசை திருப்புறோம். ஃபோனுக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அந்த மாதிரி நாங்கள் ஒருங்கிணைப்பு செய்யும் போதுதான் எங்களால் இந்த மாதிரி ஒரு பரப்புரை எங்களால் செய்ய முடியுது.
இப்போ இந்த பரப்புரை நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்களா, இங்க கிட்டத்தட்ட எத்தனை குழந்தைங்களை ஒருங்கிணைச்சீங்க? இந்த பரப்புரை மூலமா இங்க என்னென்ன நீங்க பண்ணீங்க?
இந்த பரப்புரை மூலியமாக கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பிள்ளைங்கக்கிட்ட நாங்கள் ஒருங்கிணைச்சோம். பேரணிகள் நடத்தினோம். சுற்றுப்புற சூழலை பற்றியும், இன்னும் வந்து மரம் வளர்க்குறதுடைய நன்மைகளை பற்றியும், இன்னும் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பிள்ளைங்களுக்கு எதெல்லாம் சுற்றுப்புற சூழலுக்கு கெடுதலாக இருக்குதோ அதெல்லாம் பற்றி நாங்கள் சொன்னோம். அவங்களும் வந்து இங்கே எல்லாருடைய இதனால வந்து ப்ரெஸ் மீட் நடத்துனாங்க, பேரணி நடத்துனாங்க. இன்னும் இயக்க சகோதரர்களோடு சேர்ந்து, இன்னும் சமுதாய சகோதரர்களோட சேர்ந்து நாங்கள்லாம் மரம் நட்டணும். அப்போ அந்த ஒற்றுமையை உணர்த்தணும் பிள்ளைகளுக்கு. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயங்களை வந்து நாங்கள் இங்கே கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது இது வந்து இந்த குழந்தைகள்ல வந்து முஸ்லீம் குழந்தைகள் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்களா?
இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து மக்கள் சேவை. இங்கே வந்து எல்லாருமே பயனடைங்க, அவங்களுக்கானது தான் இது. யார் வேணால் இங்கே வந்து பயனடையலாம். இவங்க தான், இவங்க இந்த முஸ்லீம் மட்டும்தான், பிள்ளைங்கள் மட்டும்தான் கிடையாது. இப்போ கூட நீங்கள் உங்கள் முன்னாடி பேசியிருக்காங்க, நம்ம சகோதர சமுதாய பிள்ளைங்கள் எல்லாமே பேசினாங்க. ப்ரெஸ் மீட்டில் கூட வந்து அவங்க பேசினாங்க. நாங்கள் யாரையும் கம்பல் பண்ணவும் மாட்டோம், கண்ட இது பண்ணவும் மாட்டோம். அந்த பிள்ளைங்களே கேட்பாங்க, எங்களுக்கு வந்து ஒழுக்க போதனை வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுக்கலையே ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அவ்வளோதான்.
இன்னைக்கு பத்து லட்சம் மரக்கன்று நடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதோட முடிவும் தருவாயில இருக்கிறீங்க.
ம்
இப்போ நம்ம பகுதி எடுத்துக்கிட்டா நீங்க எவ்வளவு மரங்கள் நட்டிருக்கிறீங்க, என்னென்ன மாதிரிகள் மரங்கள் நட்டிருக்கிறீங்க, இப்போ அதை நட்டும்போது மக்கள்கிட்ட கிடைச்ச வரவேற்பு என்ன,
ம் எண்ணூர் பகுதியை சா பார்க்க போனால் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மரங்கள் கிட்ட வந்து நாங்கள் வந்து நட்டிகிட்டு இருக்கிறோம். அதில் என்னென்ன மரங்கள் பார்த்தீங்கன்னா மா, பலா, வேம்பு மரம், அப்புறம் வந்து இது பாதாம் மரம், அப்புறம் கொய்யா செடி, நெல்லிக்காய் செடி, அரச மரம், ஆலமரம், இப்படி புளிய மரம், இப்படி நிறைய ம பயன் மக்களுக்கு பயனுள்ள மரங்களாக தான் நாங்கள் நட்டுட்டு வரோம்.
மக்கள்கிட்ட என்ன வரவேற்பு இருந்துச்சு?
நல்ல வரவேற்பு இருந்தது. ஏன்னா இப்படி ஒரு நல்ல வரவேற்பு நீங்கள் இந்த மாதிரி செய்கிறீங்களே, எல்லாரும் ஒன்றிணைச்சு செய்கிறீங்களே அப்படின்ற போது சமுதாய மக்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்களோட ஒன்றிணைந்து அவங்களும் வந்து மரக்கன்றுகளை வந்து நட்டி சந் ரொம்ப ஒரு அந்த ஒரு பண்பை வந்து அவங்க பரிமாறிக்கிட்டாங்க.
இப்போ இந்த கேம்பெயின் இருக்குல்ல, இந்த பரப்புரை இது முடியிற தருவாயில இருக்குல்ல, ஸோ அது சார்ந்து நீங்க ஏதாவது நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்களா? பண்ணணும்னா அது மாதிரி எந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நீங்க பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க?
எந்த மாதிரி நிகழ்ச்சிக்குன்னா இப்போதைக்கு எல்லாம் ப்ரெஸ் மீட்டு அது இதுன்னு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த ரீல்ஸ் தயாரிக்கிறதுன்னு சொல்லி நேற்று தான் அதை நாங்கள் முடி முடித்தோம். இன்றைக்கி வந்து வீடியோ கிளிப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை எல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் அதுவும் இங்கே ஆயத்தமாகி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து வந்து நாங்கள் என்ன செய்கிறதா இருக்குன்னா, எண்ணூரை அடுத்து அத்திப்பட்டில் அங்கேயும் ஒரு அறிமுக விழா ஒன்று நடத்தலாம், இன்ஷா அல்லாஹ் வர ஞாயிற்றுக்கிழமை நடத்தலான்ற அங்கே நாங்கள் வந்து அந்த பள்ளியில் நாங்கள் அனுமதி கேட்டு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் அங்கே நடத்துவோம். அதுக்கு அடுத்து ஒரு என்னன்னா இது பூங்காங்களுக்கு பிள்ளைங்களுக்கு விசிட் கூட்டிகிட்டு போகலாம். அங்கே போய் மரத்தினுடைய அந்த தன்மைகளையும் அந்த விஷயங்களையும் மக்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணுன்றத நாங்கள் ஐஎம்ல வச்சுருக்கோம். இறுதியாக முடிக்கிறது எதுன்னு சொன்னால் நிறைவு விழா. அந்த நிறைவு விழாவில் வந்து C I O விருதுகள் வந்து இன்ஷால்லா கொடுக்கலான்னு இருக்கிறோம். அதே மாதிரி போட்டிங்களில், ஓவிய போட்டிங்களில், இது கதை சொல்லும் போட்டிங்களெல்லாம் கலந்துக்கிட்டு அதில் ஜெயித்த பிள்ளைங்களுக்கு பரிசுகளும் இன்ஷால்லா வழங்கியிருக்கிறோம்.